வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் காலில் மச்சம் இருந்தால் என்ன பலன் அப்படின்றத தெளிவாக அந்த பதிவில் சொல்ல போகிறேங்க. ஒரு சில பேருக்கு வந்து மச்சம் வந்து நிறைய இடத்துல இருக்கும். அதோட பலன் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. எங்கே வேணாலும் இருக்கலாம், எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். அந்த வகையில் இந்த பதிவில் காலில் இருந்தால் என்ன மாதிரியான பலன் அப்படின்றத தெளிவாக பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு கால் மச்ச பலன் பார்த்துக்கோங்க. பாதத்தோட நடுவில் மச்சம் இருந்தால் நீங்கள் செய்யும் அனைத்து செயலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், மகிழ்ச்சியும் இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்வீங்க. இப்போ கஷ்டத்தில் இருந்தால் கூட இனி வரும் காலங்கள் உங்களுக்கு ஒரு வளமான காலமாக இருக்கும். காலில் மச்சம் இருக்கிறவங்க, இந்த மச்சம் உடையவர்கள் கலைத்துறையோட சினிமா, நாடகத்துறை கொடிகட்டி பறப்பீங்க. இசைத்துறையிலும் ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு குதிகாலோட மேற்புறத்தில் மச்சம் இருக்குது அப்படின்றப்போ, குதிகாலில் மேற்புறத்தில் இருந்துன்னா மேற்புறம் அல்லது அடிப்பகுதி ரெண்டுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் பயணம் செய்வதில் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு இந்த வெளி பயணம் மேற்கொள்வதில் மூலம் தொழிலில் லாபம் கிடைக்கும். இவங்களுக்கு செல்வ வசதி, வாகன வசதியெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எதை தொட்டாலும் தொடங்க ஆரம்பிக்குங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு கால் விரலில் மச்சம் இருக்கும். இந்த மாதிரி காலில் விரல் மரலில் மச்சம் இருக்கவங்க பெரும்பாலும் தனிமையாக இருக்க விரும்புவாங்க. யாரிடம் அவங்க பழக மாட்டாங்க. எல்லாம் அவங்களுக்கு தெரியும் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு மிகுதியான பொறாமை குணம் இருக்கிறதால வாழ் நிறைய தோல்விகளை சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கால் கட்டை விரலில் மச்சம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதாவது இந்த நபர் வந்து எதிலும் சிறந்து விளங்குறவர்களாக இருப்பீங்க. மற்றவங்க மீது ரொம்ப அன்பாக இருப்பீங்க. உதவிகள்லாம் உங்களை தேடி வரும். நீங்களும் தேடி போய் நிறைய பேருக்கு பண்ணுவீங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். வலது பாதத்தில் மச்சம் இருந்துச்சுன்னா, இந்த இடத்துல மச்சம் இருந்தால் நல்ல நோக்கத்துடையவராக இருப்பீங்க. இவங்க எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. ரொம்ப ஆனந்தமாக இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாரையும் எளிதில் நம்பக்கூடியவராக இருப்பீங்க. தீமை செய்தவர்களுக்கு கூட நன்மையை செய்யக்கூடியவங்களாக இருப்பீங்க. இதே வலது பாதத்தில் உங்களுக்கு மச்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. நேர்மையாகவும் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவராக இருப்பீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிற ஒரு எண்ணம் படைத்தவங்களாக இருப்பீங்க. நமக்கு தீமை செஞ்சால் கூட அவங்கள பழிவாங்குற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருப்பீங்க. எந்த ஒரு வேலையை முழு முயற்சியுடன் செய்து வெற்றி பெறணும் அப்படின்னு நினைப்பீங்க. இதே வலது பாதத்தில் மச்சம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அமைதியான குணம் இருக்கும், இறையாண்மை அதிகமாக இருக்கும், ரொம்ப பொறுப்பாக இருப்பீங்க. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு மற்றவங்க பொறாமப்படுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடைவீங்க, நல்லா வாழ்வீங்க. எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்கும் வரை ஓய்வு எடுக்கவே மாட்டீங்க. இது இடது பாதத்தில் மச்சம் இருந்துச்சுன்னா அடிக்கடி பயணம் செய்யக்கூடியவங்களாக இருப்பீங்க. இவர்கள் வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை சந்திப்பீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இடது பாதத்தில் மச்சம் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் துன்பம் இன்னல்கள் நிறைந்ததாக இருக்கும். ஒரு சிலர் வந்து மது பிரியராக கூட இருப்பாங்க. இவங்கள மற்றவங்க இருப்பாங்க. முகம் எப்பவும் வாடி சோகமாகவே இருக்கும். இடது பாதத்தில் மச்சம் இருந்துச்சுன்னா இடது பாதத்தில் இடது பக்கம், நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வலது பாத மச்சம், வலது பாத மச்சம் சொன்னேன். அப்புறம் வலது பாதத்தில் வலது பக்கம் மச்சம்.
வலது பாதத்தில் இடது பக்கம் மச்சம், அப்புறம் இடது பாதம் சொன்னேன், அப்புறம் இடது பாதத்தில் வலது பக்கம் மச்சம், இடது பாதத்தில் இடது பக்கம் மச்சம். இப்போ தொடையில் மச்சம் இருந்தால் என்ன பலன்றது பார்க்கலாங்க. தொடை இருக்கு இல்லையா, தொடையில் மச்சம் இருந்தால் வலது தொடையில் இன்பம் துன்பம் ரெண்டையும் சமம் பார்ப்பீங்க. இவங்க சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இருப்பீங்க. பிறர் எண்ணங்களை கண்டறியும் சக்தி படைச்சவங்களா இருப்பீங்க. அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கன்றது கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இவங்களை யாருமே ஏமாற்ற முடியாது. கல்வியில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். எதை தொட்டாலுமே ஒரு வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சொன்ன மச்ச பலன்கள் வந்து ஒவ்வொரு ஒரு வாழ்க்கைக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். ஆனால் பொதுவாக எல்லாருக்குமே இந்த குணங்கள் தான் இருக்கும். அவங்களுக்கு கரும வினை, அவங்க இப்போ இருக்கிற சூழ்நிலை, அதை பொறுத்து அவங்க குணாதிசயங்கள்லாம் கொஞ்சம் மாற்றம் அடையுமே தவிர நிறைய பேருக்கு இதில் இருக்கா மாதிரி தான் இருக்கும். மோஸ்ட்லி ஒரு சில பேருக்கு இது நல்லதாக வந்திருக்கும், ஒரு சில பேருக்கு கெட்டதாக வந்திருக்கும். மச்சம் அப்படின்றது நம்ம உருவாக்குறது கிடையாது, கடவுளால் உருவாக்கப்பட்டது. ஒரு சில விஷயங்கள் அதில் சொல்லியிருந்து உங்களால் மாற்ற முடியும் அப்படின்னா கூட மாற்றிக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்றப்ப மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.